வணக்கம், Kgf news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசு கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன பயன்பெறும் விதம், அதை பற்றி நம்ம அந்த வீடியோவை தமிழக அரசு அதை ஏன் நிறைவேற்றவில்லைன்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது சாலை போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் போன வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு வரிச்சலுகைகள் மற்றும் சாலை வரிகள் மற்றும் சுங்கச்சாவடியில் பயணிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச கட்டணம், மாற்றுத்திறனாளிகள் வாங்கக்கூடிய புதிதாக வாங்கக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு டிரைவர் வச்சு இயக்கினால் அந்த வாகனங்களுக்கு திவிங்சன் பதிவு முறையை செய்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அரசாணையை தமிழக அரசு கிடப்பில் போட்டிருக்கிறது என்பதுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட ஒரு வேதனைக்குரிய விஷயமாக நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த அரசாணையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பான உரிமை சங்கம் இதனை தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்காங்க. அதனால் தமிழக ஐயா முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக இந்த அரசாணையை நிறைவேற்றி மாற்றுத்திறனாளிகள் உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். சுங்கச்சாவடிகளில் மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே இலவசமாக சில சுங்கச்சாவடிகளில் UDID கார்டை பயன்படுத்தினால் பயணம் செஞ்சுட்டு வர்றாங்க. அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் பார்க்காதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. நன்றி, வணக்கம்.